உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தான செட்டில்மெண்ட்டை தன்னிச்சையாக தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தவரே ரத்து செய்வது செல்லுமா? அதே போல சேல் டீட், ஒரு சொத்தை கிரயம் செய்துவிட்டு அதன் பிறகு சொத்தின் உரிமையாளர் அந்த கிரைய பத்திரத்தை தன்னிச்சையாக சென்று ரத்து செய்துவிட்டால் செல்லுபடி ஆகுமா? அதே போல மூத்த குடிமக்கள் சட்டம் சீனியர் சிட்டிசன் ஆக்டின் கீழ் ஒரு சொத்தின் உரிமையாளர் தன்னுடைய சொத்தை தன்னுடைய பேர குழந்தைகளுக்கோ தன்னுடைய மற்ற வாரிசுகளுக்கோ மகன்களுக்கோ ஒரு தான செட்டில்மெண்ட் எழுதிவிட்டு அதன் பிறகு அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்துவிட்டு வேறொரு தான செட்டில்மெண்ட்டோ அல்லது அந்த சொத்தை விற்பனை செய்தால் சட்டப்படி செல்லுமா? இவ்வாறு ஒரு தான செட்டில்மெண்ட்டை ஒரு சொத்தின் உரிமையாளர் எழுதி கொடுத்த பிறகு ரத்து செய்துவிட்டால் அதனை ரத்து செய்வதற்கு மீண்டும் உரிமையல் நீதிமன்றத்திற்குத்தான் செல்ல வேண்டுமா? அல்லது அந்த ரத்து செய்த தான செட்டில்மெண்ட்டை எவ்வாறு மீண்டும் ரத்து செய்து அந்த சொத்தை மீட்பது? இது சம்பந்தமான வழக்குகளில் மதுரை உயர்நீதிமன்ற ஃபுல் பெஞ்ச் ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பின் உள்ள சாராம்சத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் கிரைய விற்பனை, அதாவது ஒரு சொத்தின் உரிமையாளர் ஒரு சொத்தை வேறொருவருக்கு கிரயம் செய்து கொடுத்துவிட்டு அதன் பிறகு அவர் பணம் கொடுக்கவில்லை அல்லது வேறு ஒரு காரணத்திற்காக அந்த சொத்தின் உரிமையாளர் தன்னிச்சையாக சென்று சேல் டீட் அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்தால் அந்த ரத்து பத்திரம் செல்லுபடி ஆகுமா என்று பார்த்தால், ஒருவர் ஒரு சொத்தை வேறு ஒருவருக்கு விற்பனை செய்துவிட்டால் அந்த சொத்தின் மீது அந்த சொத்தின் உரிமையாளருக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. அந்த சொத்தை யார் வாங்குகிறாரோ அவருக்கே அந்த சொத்தின் மீது அனைத்து உரிமையும் போய்விடும். எனவே ஒரு சொத்தை கிரயம் செய்து கொடுத்த பிறகு தன்னிச்சையாக சென்று அந்த சொத்தின் உரிமையாளர் அந்த கிரயம் செய்து கொடுத்த பத்திரத்தை ரத்து பத்திரம் பதிவு செய்து ரத்து செய்தால் அந்த ரத்து பத்திரம் செல்லாது. ஒருவேளை சார் பதிவாளர் அவர்கள் அந்த ரத்து பத்திரத்தை பதிவுக்கு ஏற்றி ஏற்கனவே பதிவு செய்த அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்து அதனை வில்லங்கத்தில் பதிவு செய்திருந்தால் அந்த ரத்து பத்திரத்தையும் எளிமையாக ரத்து செய்ய முடியும். அதற்கு அந்த சொத்தை வாங்கியவர் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு செல்ல தேவையில்லை. சார் பதிவாளர் அவர்களுக்கும் மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கும் அந்த சொத்தை எவ்வாறு அந்த சொத்தின் உரிமையாளரிடமிருந்து கிரயம் பெற்றாரோ அதனை விலக்கி எவ்வளவு தொகைக்கு அந்த சொத்தை வாங்கினாரோ அதனையும் இந்த ரத்து பத்திரம் செல்லாது, மேற்படி அந்த ரத்து பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு புகார் மனு அனுப்பும் பொழுது அதனை மாவட்ட பதிவாளர் மற்றும் சார் பதிவாளர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த ரத்து பத்திரத்தை ரத்து செய்து மீண்டும் சொத்தை வாங்கும் நபருக்கே அந்த சொத்தை கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கவில்லை என்றால், அந்த ரத்து பத்திரத்தை ரத்து செய்யவில்லை என்றால் அதற்கு அவர் சம்பந்தப்பட்ட உரிமையியல் நீதிமன்றத்திற்கு சென்று பல ஆண்டுகள் வழக்கு நடத்த தேவையில்லை. பாதிக்கப்பட்ட அந்த சொத்தை வாங்கிய நபர் நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்ய முடியும். ரிட் வழக்காக தாக்கல் செய்து அந்த ரத்து பத்திரத்தை உடனடியாக ரத்து செய்து அந்த சொத்தை மீட்க முடியும். அடுத்து gift deed or settlement deed, கொடை பத்திரம் அல்லது செட்டில்மெண்ட் பத்திரம். ஒரு சொத்தின் உரிமையாளர் தன்னுடைய வாரிசுக்கோ அல்லது தன்னுடைய பேர குழந்தைகளுக்கோ அல்லது வேறு ஒருவருக்கோ கிஃப்ட் டீடோ அல்லது செட்டில்மெண்ட் டீடோ கொடுத்துவிட்டு அதன் பிறகு அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை அல்லது அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை தன்னிச்சையாக சென்று அதனை ரத்து செய்யும் பொழுது அந்த தன்னிச்சையாக சென்று ரத்து செய்த அந்த ரத்து பத்திரம் செல்லாது. ஒருவேளை அந்த சொத்தின் உரிமையாளர் வேறு ஒருவருக்கு giftdeed எழுதிவிட்டு அதன் பிறகு தன்னிச்சையாக சென்று அந்த பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி சார்பதிவாளர் அதனை ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே எழுதி கொடுத்த அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து பத்திரம் மூலம் ரத்து செய்துவிட்டு அதனை ஈசியில் பதிவேற்றம் செய்துவிட்டால் அந்த பாதிக்கப்பட்ட நபர் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு சென்று மேற்படி அந்த ரத்து பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்து அந்த சொத்தின் உரிமையாளர் ரத்து பத்திரம் மூலம் ஏற்கனவே கொடுத்த அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்தது செல்லாது என அறிவிக்க கோரி பரிகாரம் கேட்டு உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்து விரைவாக அந்த ரத்து பத்திரத்தை உயர்நீதிமன்ற உத்தரவு மூலம் ரத்து செய்து சொத்தை மீட்க முடியும். அதே போல சொத்தின் உரிமையாளர் எந்தவித நிபந்தனையும் விதிக்காமல் ஒரு செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுத்துவிட்டு தன்னுடைய மகனுக்கு அல்லது பேர குழந்தைகளுக்கு ஒரு செட்டில்மெண்ட் எழுதிவிட்டு அதன் பிறகு மேற்படி அந்த பிள்ளைகளோ அல்லது பேர குழந்தைகளோ தன்னை சரியாக கவனிக்கவில்லை என்று கூறி மேற்படி எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை முதியோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆர்டிஓ எனப்படும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் மேற்படி அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என புகார் செய்து அந்த வருவாய் கோட்டாட்சியர் அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்திருந்தால் செல்லாது. ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் எந்தவித நிபந்தனையும் விதிக்காமல் மேற்படி அந்த தான செட்டில்மெண்டை எதிர்காலத்தில் ரத்து செய்ய முடியாது என வெளிப்படையாக அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தில் கூறப்பட்டு அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் அந்த சொத்தை வாங்கும் நபருக்கு எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்காமல் இருக்கும் பொழுது எதிர்காலத்தில் அந்த தான செட்டில்மெண்டை ஒருபோதும் ரத்து செய்ய முடியாது. ஒருவேளை தன்னிச்சையாக சென்று சார் பதிவாளர் அலுவலகத்தில் எழுதி கொடுத்த தான செட்டில்மெண்டை ரத்து பத்திரம் மூலம் ரத்து செய்திருந்தால் அந்த ரத்து பத்திரம் செல்லாது. சார் பதிவாளர் அதனை பதிவுக்கு ஏற்கக்கூடாது. ஒருவேளை அந்த சொத்தை வாங்கும் நபருக்கு மேற்படி அந்த தான செட்டில்மெண்டில் ஒரு நிபந்தனை எழுதப்பட்டு தனக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதனை ரத்து செய்வதற்கு உரிமை கொடுக்கப்பட்டு அந்த சொத்தை வாங்கும் நபரும் எழுதி கொடுக்கும் நபரும் இரண்டு பேரும் மியூச்சுவல் அக்ரிமெண்ட் இருவரும் சேர்ந்து அதனை ஒத்துக்கொண்டு மேற்படி அந்த தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்கப்பட்டு அந்த தான செட்டில்மெண்டை அந்த சொத்தின் உரிமையாளர் எதிர்காலத்தில் ரத்து செய்தால் அது சட்டப்படி செல்லும். அவ்வாறு இல்லாமல் ஒரு சொத்தின் உரிமையாளர் தன்னுடைய குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ எந்தவித நிபந்தனையும் விதிக்காமல் ஒரு இர்ரிவோக்கபிள் செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்து விட்டு அதன் பிறகு தன்னிச்சையாக சென்று ரத்து செய்தாலும் சரி, அல்லது முதியோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஆர்டிஓவிற்கு புகார் மனு செய்து ஆர்டிஓ மேற்படி அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்தாலும் அந்த ரத்து செல்லாது. ஒருவேளை அவ்வாறு ஆர்டிஓ உத்தரவு பிறப்பித்திருந்தாலோ அல்லது சார்பதிவாளர் அந்த ரத்து பத்திரத்தை ஏற்றுக்கொண்டு வில்லங்கத்தில் ஏற்கனவே எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்திருந்தாலோ பாதிக்கப்பட்ட நபர், அதாவது சொத்தை எழுதி வாங்கிய நபர் நேரடியாக உயர்நீதிமன்றத்திற்கு சென்று ரிட் வழக்காக தாக்கல் செய்து எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்காத செட்டில்மெண்ட் பத்திரத்தை மேற்படி சொத்தின் உரிமையாளர் தன்னிச்சையாக சார் பதிவாளரிடம் சென்று ரத்து செய்தது செல்லாது என்று அறிவிக்க கோரி பரிகாரம் கேட்டு ரிட் வழக்கு தாக்கல் செய்து உத்தரவு பெற முடியும். அதே போல முதியோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் மேற்படி அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் இருக்கும் பொழுது வருவாய் கோட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவையும் மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்து அதனையும் ரத்து செய்ய முடியும். நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்து அந்த Unilateral cancellation of deed என்று சொல்வார்கள், ஒரு சொத்தின் உரிமையாளர் தன்னிச்சையாக தான் மட்டும் சென்று தான் எழுதி கொடுத்த அந்த பத்திரத்தை ரத்து செய்வது. அவ்வாறு செய்திருந்தால் அந்த ரத்து பத்திரத்தை ரிட் வழக்கு மூலம் ரத்து செய்ய முடியும். இதைத்தான் Sasikala versus the revenue divisional officer cum sub collector, Devakottai, Sivaganga district. இந்த வழக்கில் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற ஃபுல் பெஞ்ச் தீர்ப்பாக வழங்கியுள்ளது. Unilateral கேன்சலேஷன் எப்பொழுது சார் பதிவாளர் பதிவுக்கு ஏற்க வேண்டும் என்றால், மேற்படி அந்த தான செட்டில்மெண்டில் வெளிப்படையாக அந்த சொத்தை எழுதி கொடுக்கும் நபருக்கு உரிமை இருக்க வேண்டும். அந்த சொத்தை ரத்து செய்வதற்கு வெளிப்படையாக அதில் எழுதியிருக்க வேண்டும். மேலும் எப்பொழுது ரத்து செய்ய வேண்டும் என ஸ்பெசிபிக் ஈவெண்ட் என்று சொல்வார்கள். என்ன காரணத்திற்கு ரத்து செய்ய வேண்டும் என்பதையும் மேற்படி அந்த தான செட்டில்மெண்டில் கூறியிருக்க வேண்டும். அந்த ஸ்பெசிபிக் ஈவெண்ட் நடந்தால் மட்டுமே மேற்படி அந்த டோனர், அந்த சொத்தை எழுதி கொடுத்த நபர், அந்த சொத்தை யூனிலேட்டரலாக தன்னிச்சையாக சென்று அந்த தான செட்டில்மெண்டை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியும். அதனையே சார் பதிவாளர் அவர்கள் பதிவுக்கு ஏற்க வேண்டும். மேலும் தான செட்டில்மென்ட் ரத்து சம்பந்தமாக அல்லது Unilateral cancellation deed சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.